Chennai OMR சாலையில் சமரபுரி குருசாமி என்று அழைக்கப்படும் ஒரு மகான் இங்கே ஜீவசமாதி ஆகியிருக்கிறார். தரையிலிருந்து 10 அடி ஆழத்தில் சமரபுரி குருசாமிகளின் ஜீவசமாதி அமைந்திருக்கிறது. யார் இந்த சமரபுரி குருசாமிகள்? 100 ஆண்டுகளுக்கு முன்னர் கனகசபை என்பவருக்கு மகனாக அவதரித்த சாமிகள் இளம் வயதிலேயே உண்மையான ஆன்மீகத்தில் நாட்டம் கொண்டார். சாமிகள் எப்போது பிறந்தார் என்பது யாருக்கும் தெரியாது. தான் பிறந்த நாளில் என்ன நட்சத்திரம் என்பதை சாமிகள் தெளிவாக குறிப்பிட்டுள்ளார். அதன் அடிப்படையில்தான் இன்றும் அவருக்கு குரு பூஜை நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. ஒரு நாள் தனது சீடர்களை அழைத்த சாமிகள் தான் ஜீவசமாதியாகும் நாளை மிகத் தெளிவாக குறிப்பிட்டு பேசினார். திருக்கார்த்திகை நாளில் சாமிகள் ஜீவசமாதி அடைந்ததால் ஒவ்வொரு ஆண்டும் திருக்கார்த்திகை நாளில் குரு பூஜை நடைபெற்று வருகிறது. சாமிகள் கொடுக்கும் விபூதிக்கு நம்ப முடியாத பலன்கள் கிடைத்திருக்கின்றன. OMRில் வசிக்கும் மக்கள் ஐயாவின் ஜீவசமாதிக்கு வந்து பிரார்த்தனையில் ஈடுபடுகிறார்கள். சமரபுரி குருசாமிகளின் ஆலயத்திற்கு அனைவரும் சென்று ஐயாவின் அருளை பெற்று வருவோம்.